Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்னைக்கு Chicken chukka எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சுக்காங்கிறது நம்ம சிக்கன் வறுவலை தான் நம்ம சொல்கிறோம். இந்த சுக்கா வந்து ட்ரையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாக நான் சொல்லி காட்டியிருக்கேன். புதுசாக ட்ரை பண்ணுறவங்க கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் அற்புதமாக இருக்கும். வெறுமனே சாதத்தில் போட்டு பிசைஞ்சாலும் சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி அரை கிலோ சிக்கன் வச்சுட்டு இந்த சிக்கன் சுக்கா செய்ய போகிறேன். அதாவது இந்த chicken varuval. இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கோங்க. ஆனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 வரமிளகா, 2 டீஸ்பூன் கொத்தமல்லி தனி வர கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அனல் அதிகமாக இருந்தால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கூட நீங்கள் சேர்த்துட்டு அப்புறம் வதக்கிக்கோங்க. 2 துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு 4 கிராம்பு சேர்த்துக்கோங்க. நான் போடுற பொருள் எல்லாம் கட்டாயம் சேருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. அரை கிலோவுக்கு அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. எல்லாமே டீஸ்பூனில் சொல்லியிருக்கேன். அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுபடணும். அதாவது ரொம்ப அப்படியே ப்ரௌனாலாம் ஆகக்கூடாது, லைட்டாக சூடானா போதும். மிளகாய் மட்டும் நல்லா வறுபடணும். ஏன்னா மிளகாய் பச்சை வாசனை இருக்கும். அதனால் மற்ற பொருள் எல்லாம் வந்து லைட்டாக சூடானா போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா ஆற விட்டுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நீங்கள் அரைக்கும் போது தான் அந்த ஒவ்வொரு பொருளோட வாசனையெல்லாம் தனியாக தெரியும். இப்போ நல்லா ஆற வச்சாச்சு. நல்லா இந்த மாதிரி ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக இருக்கணும். இது நல்லா ஆற வச்சுக்கோங்க ஒரு பிளேட்டில் கொட்டி. இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. இந்த சுக்காலாம் செய்யும்போது அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதில் வந்து தேங்காய் எண்ணெய் 50 ml நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பமான ஆயில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடியே கருவேப்பிலை வெங்காயம்லாம் சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூட கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் உப்பும் போட்டுட்டு வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனாக வதக்கணும். இந்த சுக்கா செய்யறதுனாலே வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனாக வதக்கணும். அப்போ தான் அதுக்கு ஒரு சூப்பர் கலர் கிடைக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனாக வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கலர் சூப்பராக இருக்கும் சுக்காவோட கலர். ஆனால் கருகு விடக்கூடாது. கருகு விட்டிங்கன்னா டேஸ்ட் மாறி போயிடும், கசப்புத்தன்மை வந்துடும். இப்போ வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இது கூட ஒரே ஒரு சின்ன தக்காளி சேர்த்துக்கோங்க. அரை கிலோ சிக்கனுக்கு ஒரு தக்காளி சேர்த்திங்கன்னா போதும். இந்த தக்காளி வந்து சும்மா லைட்டாக பெரட்டி விடுங்க. ஏன்னா மற்றதெல்லாம் வதக்கிறதுக்குள்ளே இது நல்லா வதங்கிரும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு வந்து ஒரு 5 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துகிட்டு கட்டாயம் அதை வந்து நல்லா நசுக்கி சேர்த்துக்கோங்க. இடித்து சேருங்க, அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் பேஸ்ட்டாக உங்களுக்கு வேலை அதிகம்னா பேஸ்ட்டு கூட சேர்த்துக்கலாம். இடித்து போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து ஒரு 10 செகண்ட் வதக்கிட்டு இப்போ வந்து அரை கிலோ சிக்கன் போனோட எடுத்துருக்கிறேன். நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு 2 டைம் அலசிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க.
சேர்த்ததுக்கப்புறமா அனல் சிக்கன் சேர்த்ததுக்கப்புறமா அனல் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள், கொத்தமல்லி தூள் இதெல்லாம் சேர்த்துக்குங்க. ஏற்கனவே நம்ம வறுத்துருக்கோம், அதில் கம்மியாக தான் இருக்கும். அதனால் தூள் வந்து இந்த சிக்கன் கூடயும் சேர்க்கணும். இப்போ வந்து அனல் லோ ஃப்ளேம்லேயே தான் இனிமேட் நம்ம செய்யணும். இது வரைக்கும் எப்படி வேணாலும் வச்சுருக்கலாம். ஏன்னா அப்போ தான் அந்த சிக்கன் சுக்கா சாஃப்டாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா உப்பு வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இன்னும் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா 5 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இப்போ தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கரெக்டாக 15 நிமிஷம் நீங்கள் அப்படியே வேக விடுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி எடுத்துகிட்டு லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. அடிகனமான பாத்திரமாக இருந்ததுன்னா அடி பிடிக்காது. ஒரு வேளை நீங்கள் லேசான பாத்திரம் வைக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கழிச்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி திறந்து கிளறிக்கோங்க. 15 நிமிஷம் இப்படி மூடி போட்டு நல்லா நம்ம வேக வச்சுட்டோம். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த சீரகம், மிளகு, பட்டை கிராம்பு அந்த பவுடர்லாம் ஃபுல்லாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற தண்ணியெலாம் நல்லா ட்ரையாக இழுத்துருச்சு. இதை தூள் சேர்த்ததுக்கப்புறமா 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. மொத்தமாக இப்போ 20 நிமிஷம் ஆச்சுங்க. அவ்வளோதான். ஏன்னா 5 நிமிஷம் வதக்கும் போது தான் அந்த சிக்கனில் வந்து அந்த எசன்ஸ்லாம் நல்லா இறங்கும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சுட்டு அவ்வளோதான். இப்போ வந்து நல்லா சுக்கா ட்ரையாக நல்லா தயாராகிடுச்சு. சிக்கன் சுக்கா சூப்பராக தயாராகிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு பீஸும் தனித்தனியாக சூப்பராக இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியிருக்கேன். மொத்தமாக இதோட குக்கிங் டைம் பார்த்திங்கன்னா ஒரு 27 நிமிஷம். 27 நிமிஷத்துலேயே நல்லா சாஃப்டாக வெந்துடும். கடைசியாக மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. சுவையான இந்த சிக்கன் சுக்கா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கீழே கமெண்ட்டில் வேறு எந்த சமையல் ரெசிபியாவது வேணும்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சிக்கன் சுக்கா ரெசிபிக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் வந்து எனக்கு சொல்லுங்கள். Thank you.